ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. அதனால் ஸோ யூடியூப் ப்ளே பட்டன் வந்துருச்சு. உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணுன்ற ஒரு ஆசை. தோ நீங்கள் இல்லாமல் இந்த யூடியூப் ப்ளே பட்டன் இல்லை. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அவமானத்தை தாண்டி கிடைச்ச பரிசு எனக்கு. ரொம்ப அவமானப்பட்டோம், இது சொல்ல வார்த்தையே இல்லை. ரொம்ப பேட் கமெண்ட். அதையும் தாண்டி நம்ம சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஸோ உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும்னு சாமி பாதத்தில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணுறேன். எல்லாருமே நினைக்கலாம் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக இல்லை. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டாதான் எல்லாருக்குமே ஒரு பரிசு கிடைக்கும். இதோ சில்வர் ப்ளே பட்டன் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணுன்ற ஒரு ஆசை, அதனால் பாருங்க. Krish jo நம்ம channel name Krish jo, one lakh subscriber. உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணியாச்சு. தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இன்னும் மேலும் கண்டென்ட் எல்லாம் போடணும்னு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆசை. கூடிய சீக்கிரம் போடலாம். இது உங்களால் கிடைச்ச பரிசு. இந்தாங்க வாங்கிக்கோங்க.